Hi hello வணக்கங்க. நம்ம இன்றைக்கி சிக்கன் சூப்பு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் ஆன் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆன் பண்ணிவிட்டு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம குக்கர் அடுப்பில் வச்சிடலாம். குக்கர் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு சூடாகட்டும். ஓகே, இப்போ நம்ம ஆயில் சேர்த்துட்டோம். ரெண்டு பட்டை மூணு கிராம்பு இது கூட நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். அது நல்லா பொரிட்டும். அது கூட நம்ம ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டோங்க. இப்போ நம்ம நல்லா அதை வதக்கிக்கலாங்க. நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கி கொடுக்கலாம். எண்ணெயில் நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வதங்கின அப்புறம் நம்ம இது கூட என்ன சேர்க்க போகிறோன்னா ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதையும் நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகணும், நல்லா வதக்கி விடுங்க. வதக்கின பிறகு நம்ம ஒரு ரெண்டு தக்காளி இதை கூட சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம தக்காளியும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணுங்க. நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியை வதக்கிட்டு இது கூட நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளி ஆட் ஆட் பண்ணியாச்சு, கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதையும் நல்லா வதக்கி கொடுக்கலாம். நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நம்ம சிக்கன் சூப்பு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி வதங்கிடுச்சு. இது கூட நம்ம நான் ஒரு கால் கிலோ சிக்கன் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை இது கூட இப்போ சேர்த்துக்கிறேன். நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட நம்ம ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு பதினஞ்சே நிமிஷத்தில் நமக்கு சிக்கன் சூப்பு ரெடி ஆகிடும். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபோர் டு ஃபைவ் கிளாஸ் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி அளவு நான் சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இது கூட நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி போட்டுடலாம். இப்போ வாங்க எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். ஃபுல்லாக கிண்டி விடுங்க. எப்படி வந்திருக்கு பாருங்கள். நமக்கு மூடி போட்டுட்டு ஒரு நாலு விசில் விடலாம். அதுக்கப்புறம் சிக்கன் சூப்பு எப்படி வந்திருக்குன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? பாருங்கள், நாலு விசில் வந்துருச்சு. பார்த்தோம் எப்படி வந்திருக்கு பாருங்கள். சிக்கன் சூப்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சிக்கன் வந்திருக்கு. நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்குது பார்க்கும்போதே. நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க பெரியவங்க குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இதை சாதத்தில் கூட ஊற்றி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியான சூப்பு சிக்கன் சூப்பு. நீங்களும் ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆன் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே, பாய்ங்க.